நமஸ்காரம். இன்னியோட proverb, mutual faith is the key to any relationship. Excellent proverb. ஒரு அப்படி அப்படி ஒரு சிங்கிள் லைனில் முடிச்சுட்டு பாருங்க. பட் இதில் எவ்வளோ பெரிய கருத்து ஒளிஞ்சிட்டு இருக்கு பார்த்தேடா. இந்த faith is very very important. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும், எனி ரிலேஷன்ஷிப். அதுதான் அவர் க்ளீனாக அதுவும் போட்டிருக்கார். அவர் வந்து இன்னார் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணவே இல்லை. அனுபவம் தான் வார்த்தைகளாக மாறியிருக்கு. பியூட்டிஃபுல்ங்க. இதுக்கு ஒரு சின்ன பியூட்டிஃபுல் லைவ்லி எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டேன்னா, நேத்தி நாங்கள் வந்து ஒரு எங்கள் குரூப்காரா எல்லாருமா சேர்ந்து நம்ம ஒரு ஒரு டூர் மாதிரி போடலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன அவுட்டிங் போடலாம், ரொம்ப நாளாச்சு, we have to எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போகலாம் அப்படின்னா நாங்கள் டிசைட் பண்ணி இந்த பாலா திரிபுர சுந்தரி அப்படிங்கிற கோவில் வந்து போரூர் செம்பம்பாக்கம் ப செம்பாக்கத்தில் இருக்குது. பியூட்டிஃபுல் டெம்பிள்ங்க. பியூட்டிஃபுல் டெம்பிள்னா பியூட்டிஃபுல் டெம்பிள். அங்கே வந்து என்னன்னு கேட்டேன்னா, அம்பாள் வந்து மூணு ரூபத்தில் இருக்கா. அதாவது பாலையாவும் தருணி, தருணிங்கிறது குமாரி ரூபம், அப்புறம் தாய் தாய் அந்த மூணு ரூபத்துலேயும் அவள் ஒரே இடத்துல காட்சி கொடுக்குறாள். ரொம்ப அருமையான கோவில். அந்த தாயாக இருக்கக்கூடியவ வந்து என்ன கேட்டேன்னா ஔஷதம் அம்பா, லலிதாம்பாள் அப்படிம்பா. ஃபுல் மூலிகை, மூலிகையால் அவளுக்கு அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே மூலிகை தான். அந்த இடத்துக்கு அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. ரஃப்லி நாங்கள் ஒரு இருபது பேர் வரதாக பிளான். ஸோ இருபது பேர் வரதாக பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருபது சீட்டர் வெஹிக்கிள் வேனையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த புயல், இந்த ஃபெங்கல் ஃபெங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புயல் வந்து it was giving a fear. அப்படி அப்படி வரப்போகிறது, இப்படி வரப்போகிறது, மழை வரப்போகிறது அப்படின்னு. அதாவது மிந்தா நேத்தி மிந்தா நேத்தி பயங்கரமாக மழை, ஃபிங்கர்ஸ் அக்ராஸ். ஏன்னா நேத்தி நாங்கள் போனோம், ஃபிங்கர்ஸ் அக்ராஸ். எல்லாரும் எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னா, I said wait till tomorrow twelve noon. ஏன்னா இது நான் லைவாக நான் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிற விவரங்களை நான் சொல்கிறேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, this is related to this proverb. அதுக்கு தான் நான் கடைசியில் உங்களுக்கு விஷயத்த சொல்கிறேன். So I said please wait till noon, twelve noon, அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு. சரி, அப்போது மிந்தா நேத்தி கழிஞ்சாச்சு. மிந்தா நேத்தி நைட்லலாம் ஒன்றும் பெருசாக மழை இல்லை, பட் சில்னஸ் இருந்தது. அப்போது நேத்தி காத்தாலேருந்து என்னன்னு கேட்டேன்னா, it was என்ன சொல்கிறது, பிரைட்டுன்னு சொல்ல மாட்டேன், பட் it was not ரெய்னிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் தெரியல, அந்த ஒரு சிம்டம்ஸ் இல்லை. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு இது. இந்த மீன்வைல் நான் வந்து I was going to my puja room which I consider as my temple. அங்கே போய் I was just telling Bala, இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லாரும் உங்களை பார்க்க வரணும்னு ஆசைப்படுறோம், அதனால் மழை வர வேண்டாம், மழை வர வேண்டாம், ராத்திரி நாங்கள் வந்தக்கப்புறம் வீட்டுக்கு வந்தக்கப்புறம் நீ மழை வர வச்சுக்கோ, அதை பற்றி நான் வந்து ஒன்றும் சொல்லலை, நாங்கள் நல்லபடியாக போய் உன்னோட தரிசனத்தை வாங்கணும், அதே சமயத்தில் அங்கேருந்து நாங்கள் வந்தக்கப்புறம் எங்களுக்கு ஒரு விதமான பாதிப்புகளும் இருக்கக்கூடாது. இது உண்மையான வார்த்தைகள். நான் என்ன வேண்டிண்டேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஓகே, நாங்கள் வந்தக்கப்புறம் அதுக்கு வந்து வேறு விதமாக ஏன்னா அந்த சில்னஸ் காற்று வந்து உடம்பு சரியில்லை, இரும்பல், அங்கே தண்ணியை குடித்தேன் இதை குடித்தேன் அதனால எனக்கு ஒத்துக்கலை அப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் பெட்டிஷன் பெட்டிஷன் போட்டுட்டேன். ஸ்கையும் வந்து it was very கிளியர்னு சொல்ல மாட்டேன், பட் ரெயினுக்கு உண்டான சிம்டம்ஸ் இல்லை. சரி, அப்போ நான் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் வாக்கில் என்னோடய குரூப் மெசேஜ் போட்டுட்டேன், நம்ம எல்லாரும் we are all going as per the plan, no இதில் வந்து டேர்னிங் பேக்கே கிடையாது, எல்லாரும் ஒரு இடத்து அந்த எந்த இடமோ அந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் அசம்பிள் ஆகிடுங்கன்னு சொல்லியாச்சு. நைன் ஓ கிளாக் நான் மெசேஜ் போட்டாச்சு. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், as per the plan by God's grace we started. இந்த meanwhile I was having I was chanting God, நாங்கள் வரப்போகிறோம் நாங்கள் வரப்போகிறோம், நீங்கள் மழை பெய்யக்கூடாது மழை பெய்யக்கூடாதுன்னு அந்த ஒரு ஃபியர் இது வேண்டிகிட்டே இருந்தேன். You will not believe, நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் கூட மழை இல்லை. Now I am giving this video, this is இந்த டைம் வரைக்கும் நோ ரெயின். ஓகே, இதில் இன்பிட்வீன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், நாங்கள் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் முதல்ல எனக்கு நம்பர்ஸ் கொடுத்துருந்தா. இந்த டுவெண்ட்டி நம்பர்ஸில் அவள் என்ன ரெண்டு மூணு பேர் என்ன சொல்லிட்டான்னா இது பண்ணிட்டான், நாங்கள் வரல because ஏதோ ஒரு ரீசன் அப்படின்னு. நான் ஐ said okay, நான் ஒரே ஒரு சிங்கிள் லெட்டர் சிங்கிள் வேர்ட் சொன்னேன், okay okay okay. I didn't ask ஏன் வரல எதுக்கு வரல அப்படிலாம் நான் ஒன்றுமே நான் கேட்கல. I said okay okay. சரி, அப்போது ரெண்டு மூணு பேர் புதுசாக ரெண்டு மூணு பேர் நாங்கள் வரலாமா அப்படின்னு கேட்டா. ஐ said வாங்கோ, நம்ம வீல் அட்ஜஸ்ட் அப்படின்னு. கடைசியில் பார்த்தான்னா விவர் என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் நம்பர்ஸ் வரல.
பட் நாங்கள் எல்லாம் கம்ஃபர்டபுளாக நாங்கள் போனோம். கம்ஃபர்டபுளாக நாங்கள் சுவாமியை மொத்தம் பார்த்தோம். அந்த கோவில் அப்போ இந்த மீன்வேல் நாங்கள் வந்து போரூர் முருகன் கோவிலையும் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே பிரகாரம்லாம் ரொம்ப காலி. நாங்கள் என்ன நினச்சோம், டிக்கெட்லாம் வாங்கினா கொஞ்சம் சீக்கிரம் போகலாம் போல் இருக்குன்னு. அவள் என்ன சொல்லிட்டாம்மா, நீங்கள் தாம்மா டிக்கெட், நீங்கள் தாம்மா ஃப்ரீ க்யூ தான், நீங்கள் போங்கோ அப்படின்னு. ஸோ நாங்கள் மட மட மடன்னு அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே சந்நிதிக்கு போயிட்டோம். சுவாமியை அவள் வெளியில் போங்கோ அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு we were having a very free கிளாரிட்டியோட one one to one அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பேசினோம். நிஜமாக அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியாச்சு. இந்த பாலா கோவிலுக்கு வந்தக்கப்புறம் என்னன்னு கேட்டேன்னா, அந்த மாடியில் இருக்கக்கூடிய மூலிகை அம்பாள், ஔஷத லலிதாம்பாள், அவள் எப்படின்னு கேட்டேன்னா பதினஞ்சு படி பதினஞ்சு படி that denotes திதி, அமாவாசை பிரதமை அப்படிங்கிற திதி. ஸோ இந்த பதினெட்டு படி ஏறி அம்பாளை பார்த்துட்டு அங்கே ஒரு டப்பா இருக்குது. என்ன டப்பா அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு எ ஏதாவது நடக்க வேண்டிய கோரிக்கை ஒன்று தான் கேட்கணும். நீங்கள் சும்மா ஏ ஃபோர் ஷீட்டில் ஏறி போட்டேன்னா அது கிடையாது. அதோட வந்து பச்சை குங்குமம் அவள் கீழே கொடுத்துட்றா. அதுக்கு ஒரு கட்டணம் கட்டணும். அது கட்டிட்டா ஒரு பேப்பரும் பேனா, அதுக்கப்புறம் அந்த குங்கும டப்பாவும் கொடுத்துட்றா. அதை நம்ம எடுத்துட்டு போய் அம்பாள்கிட்ட வேண்டிட்டு பக் பியூட்டிஃபுல்லாக ஆப்போசிட்டில் வந்து சிவபெருமான் இருக்கார் லிங்க வடிவத்தில், ஸ்படிகலிங்கம். அந்த அழகாக அந்த சுவாமியோட அம்பாளோடது ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. அந்த லிங்கம் என்ன காமிக்கிறதுன்னு கேட்டால் சிவசக்தி ரூபம் அப்படிங்கிறத நமக்கு பிரதிபலிக்கிறது. அங்கே சுவாமிகிட்டையும் வேண்டிட்டு நம்ம அந்த சிட்டை உண்டியலில் போட்டுட்டு அப்புறம் திரும்பி வரணும். அந்த திரும்பி வரும்போது எப்படின்னா, இறங்கி வரதை வந்து நம்ம எப்படி சபரிமலையில் வந்து பதினெட்டு படி இப்படி திரும்பி முன்னாடி திரும்பக்கூடாது, அப்படியே ரிவர்ஸ்லேயே வரணும். அதுவும் அதாவது தேய்பிறை, இது வளர்பிறை, இது தேய்பிறை. பியூட்டிஃபுல்லாங்க அந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப யுனிக்காக இருந்தது. And it was valid. So உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒன்று வந்து மூலிகை சுவாமி, அந்த அங்கே அந்த மூலிகையோட சுவா சுவாசம் பட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள், ஔஷதம், அவள் ஔஷதம். ஸோ கண்டிப்பாக அந்த வியாதிகள்லாம் நமக்கு போயிடும். அதே சமயத்தில் வளர்பிறை, ஸோ வளர்ந்து நம்ம சுவாமி கிட்ட போய் பார்த்துட்டு நம்மளோட கஷ்டங்கள்லாம் தேஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாத்பரியம். நீ சாமிகிட்ட விட்டாச்சு, you have surrendered whatever you want, அவ்வளோதான். You have come, first of all you have surrendered yourself. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெட்டிஷன் கேட்டிருக்க, அதையும் போட்டாச்சு. So it is her duty to take care of அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து you can come down. பியூட்டிஃபுல்ங்க. அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து நாங்கள் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம்லாம் பண்ணினோம். எதுக்கு நான் இப்போ இந்த ப்ராவர்பியும் இந்த விஷயத்தையும் இந்த லைவ் ப்ரோக்ராம் நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபெய்த், நான் அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய ஃபெய்த், அதுதான் மழை இப்போ வரைக்கும் பெய்யலைங்க. இன்றைக்கி ஒரு கல்யாணம் கூட வந்து அந்த கல்யாணத்தையும் நான் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி மழையும் பெய்யலை. ஸோ இது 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 வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு ம அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கும் அம்பாளுக்கும் இருந்தால் நடக்கும். அதே சமயத்தில் இன் இன்டைரக்டாக நான் வந்து என்னோடய குரூப் மெம்பர்ஸ்க்கும் நான் thanks சொல்லியே ஆவேன். அவள்கிட்ட அவளும் என்கிட்ட வந்து they have got faith. நம்ம சொல்லிட்டோம், நம்ம எப்படி ஆனாலும் நம்ம தைரியமாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்தவாளுக்கு நான் ஒரு நமஸ்காரம் சொல்லுவேன். வராதவாளை பற்றி நான் வந்து I am not going to comment. அது வந்து ஜென்யூனாக இருக்கலாம், whatever it is, above everything. நாங்கள் அங்கே பாலா கிட்ட போனக்கப்புறம் அந்த இன்ட்ரடக்ஷன் இதெல்லாம் போட்டிருப்பா இல்லையா, ஒவ்வொரு கோவில்லையும் நமக்கு அந்த வள வரலாறு அந்த மாதிரி போட்டிருப்பா இல்லையா, அங்கே க்ளீனாக போட்டிருந்தா, unless Bala wants to see you, you can't step inside அப்படின்னு அங்கே போட்டிருந்தா. ஸோ நோ வரிஸ், வராதவாளை பற்றி நான் வந்து பேசுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா it is between them, Bala and that persons. So இதில் வேறாமே பியூட்டிஃபுல்ங்க. அதாவது அங்கே போனக்கப்புறம் க்ளீனாக போட்டிருக்கா, பாலா அழைக்காமல் நீங்கள் வரவில்லை அப்படின்னு. அப்போது என்ன ஒரு மியூச்சுவல் ஃபெய்த் இருக்கணும், யோசனை பண்ணி பாருங்களேன். ஸோ அதே மாதிரி மனிதர்கிட்ட மனிதர்கிட்ட அந்த என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் இருந்தால் நமக்கு பலன் கிடைக்கும். இது ரொம்ப உண்மைங்க. அப்படி ஒரு சந்தோஷங்க, அப்படி ஒரு அது இதெல்லாம் வந்து விவரிக்க முடியாது. ஸோ எனக்கு அம்பாள் கிட்ட அப்படி ஒரு ஒரு அபரிதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி லலிதாம்பாளுக்கும் பாலாக்கும் என் மேலே சரி இவ அப்படி கேட்டிருக்கா, ஸோ நம்மளும் அந்த மாதிரி இது பண்ணணும்னு பிரபஞ்சமும் அதுக்கு சொன்ன பேச்சு கேட்டது பார்த்தேடா. So these are all mutual ஃபெய்த்துங்க நிஜமா. ஓகே, லைட்டர் சைடில் இன்றைக்கி காத்தால வாட்ஸ்அப்பில் அப்படின்னு நிறைய என்னெல்லாமோ மெசேஜஸ் வந்துன்னே இருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி போட்டிருக்கு, due to school holiday the rain has postponed. பார்த்துக்கோங்க, டியூ டு ஸ்கூல் ஹாலிடே, ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டா, விட்டதுனால ரெயின் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டுதான், இன்றைக்கி இல்லை நாளைக்கு அப்படின்னு. அப்போது அதாவது காமெடி பார்ட்டாக இருந்தாலும் இது வந்து எப்படின்னு கேட்டேன்னா, ப்ரெடிக்ஷன் வந்து it is not that accurate. ஏன்னா எல்லாத்துக்கும் there is something beyond. நம்ம ஒன்று நினைக்கிறோம், பட் நமக்கு மீறி ஒன்று நடக்கிறது, அதுதாங்க உண்மை. இது காமெடியாக இருந்தாலும் it is saying some message.
ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும், பசங்க they will be safe அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன், கிடையாது. இப்போது நான் இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டுட்டேன், இப்போ நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங், அப்போ நாளைக்கு மழை வந்ததுன்னா என்ன பண்ணுவேன்? ஸோ ஆன் the whole என்னன்னு கேட்டேன்னா, நம்ம என்ன தான் as a man, as a human நம்ம என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணினாலும் there is something beyond us. என்ன மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வந்தாலும் that is there is beyond ஒரு பவர் இருக்குது. அந்த அதில் மியூச்சுவல் ஃபெய்த் இருக்கணுங்க. அந்த அந்த ஒரு சுப்ரீம் பவரோட அதை நம்ம வந்து ஃபெய்த் வச்சுருக்கணும். நிஜமாக அந்த கோவில் நாங்கள் நேற்று போயிட்டு வந்தோம். அதோட டீட்டெயில்ஸ் கூட கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் நான் போடுவேன். ஏன்னா அவர் வந்து வீடியோ எனக்கு தரேன் இருக்கார். தந்தக்கப்புறம் நான் இன்னும் உங்களுக்கு போடுறேன். நீங்களும் எல்லாரும் யாராவது முடியுமானா போயிட்டு வாங்கோ. நிஜமாக ஔஷதம். அங்கே போய் when you step in and when you see her, all your worries, all your ailment, everything is vanished. பியூட்டிஃபுல்ங்க. அதனால் அடுத்த வாட்டி உங்களால் முடியுமானா நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு வீடியோ வரும். வந்த உடனே நானும் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ப முடியுமானா போயிட்டு வாங்கோ. பியூட்டிஃபுல் பிளேஸுங்க, பியூட்டிஃபுல் பிளேஸ். சரி, எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. எங்கள் குரூப் மூலமாக தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ நிஜமாக அத்தனை பேருக்கும் thanks. என் கூட வந்தவாளுக்கு thanks. அங்கே போய் நிஜமாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஆஸ் அ நம்ம மெட்ராஸ்லேயே you have got lot of places. நிறைய பேர் அங்கேயோ குஜராத்துக்கு போகிறேன், பூரிக்கு போகிறேன், அங்கே போகிறேன்லாம் சொல்கிறா. அதே பூரி ஜெகநாத் சென்னையிலையும் இருக்குது, திருவண்ணாமலை சென்னையிலையும் இருக்குது. ஸோ நிறைய இடத்துல இருக்குங்க. ஸ்ரீரங்கம் சென்னையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு இன்னும் நம்ம we are not gone. So அந்த மாதிரி நம்ம எல்லாரும் போவோம். எல்லா தெய்வமும் நம் நம்மளை வந்து நம்ம வசமாக இருக்கணும். அந்த மாதிரி நம்மளும் மியூச்சுவல் ஃபெய்த் இருக்கணுங்க. Thank you so much. Like button press பண்ணாதவா like button press பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோம்மா. Thank you.